திடீரென போரதீவுப்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் மதிமேனன் அவர்களை, விமலநாதன் மதிமேனன் அவர்களை நான் சந்திக்கிறேன். வீதியில் வச்சு சந்திக்கிறேன், கழு அதுவும் களுவாஞ்சிக்குடியில் வச்சு சந்திக்கிறேன். நான் சொன்ன உடனடியாக ஒரு நேர்காணல் என்று ஆமாண்டு உடனே சம்மதித்தார். அந்த வகையிலே தவிசாளர் அவர்களுக்கு முதற்கண் நன்றி தெரிவித்தவனாக, நீங்கள் சேர்மன் ஆகினதுக்கு பிறகு போரதீவுப்பற்று பிரதேச சபையில் எந்தெந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கீங்க,
வணக்கம் ரவியண்ணன். நான் போரதீவுப்பற்று பிரதேச சபை கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் ரூபா பெறுமதியான வேலை திட்டங்கள் முடி முடிந்த தருவாயில் இருக்கிறோம். அந்த வகையில் வீதி புனரமைப்புகள், ட்ரைனேஜ், எங்களோட வாட்டர் சப்ளை சம்பந்தமான சில சில வேலைப்பாடுகளை செய்து முடித்துள்ளோம்.
எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறீங்க?
எதிர்காலத்தில் சுமார் நூறு மில்லியன் பெறுமதியான திட்ட அறிக்கைகள் அமைச்சுக்கு சமர்ப்பித்திருக்கின்றோம். அந்த வகையிலே கல்ச்சுரல் ஹால், எங்களுடைய வாட்டர் சப்ளையை இன்னும் விரிவுபடுத்துறது, அடுத்தது வீதிகள், ட்ரைனேஜ், மற்றது வாகன கொள்வனவுகள், படி ட்ரையர்ஸ், எங்களுக்கு போரதீவுப்பற்று பிரதேச சபைக்கு வருமானம் வரக்கூடிய வகையான திட்ட முன்மொழிவுகளை தான் நாங்கள் அதிகமாக கொடுத்துருக்கிறோம். அந்த வகையில் எங்களுக்கு கிடைக்குமன்ற கிடைத்த பட்சத்தில் இன்னும் பல வேலை திட்டங்களை நாங்கள் போரதீவுப்பற்று பிரதேச சபை மூலமாக எங்கள் மக்களுக்கு செய்கிறது காத்து கொண்டிருக்கிறோம்.
அதாவது போரதீவுப்பற்று பிரதேச சபையில் வந்து வருமானம் பெறக்கூடிய திட்ட முன்மொழிவுகளை நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி அழகாக சொல்கிறீங்க.
ம்
அப்படி பார்க்கல அங்கே யானைகள் அல்ற தா பாதி பாதியம் என்று சொல்கிறாங்க. அது சம்மந்தமாக ஏதாவது
யானைகளால் அதிகளவான பாதிப்பு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் சென்ற இரண்டு மாதத்துக்கு முன்னர் யானை மனித மோதல் சம்பந்தமாக கச்சேரியிலே மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்திலே நடைபெற்ற கூட்டத்திலே சுமார் தொண்ணூத்தைந்து கிலோமீட்டருக்குரிய யானை வேலி அலோகேட் பண்ணி மாவட்டத்துக்கு வந்ததாக கூறப்பட்டது. துரதிருஷ்டவசமாக போரதீவுப்பற்று பிரதேச சபைக்கு ஒரு கிலோமீட்டர் கூட எங்களுக்கு ஒதுக்கப்படவில்லை.
அதன் காரணம் என்ன?
காரணம், அவங்களுக்கு யானைகள் எந்த எந்த வழியில் அந்த யானைகள் வருவதில்லை என்று தெரியாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க.
அது யானை எங்கால வந்து எங்கால போகுதுன்ற விஷயம் தெரியாமல் இருக்கு.
அப்போ நாங்கள் வந்து அதை இல்லைப்படுத்தியும் கொடுத்துருக்குறோம், திட்ட அறிக்கைகளும் கொடுத்துருக்குறோம். எதிர்வரும் காலங்கள் எங்களுக்கும் தந்த தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர்ஸுக்குள்ளே உள்ளடக்கிறதாக கூறியிருக்கிறார்கள். எந்த அளவு சாத்தியம் என்று தெரியாது, பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
அதாவது யானைகளால் மிகவும் பாதிக்கப்படுற பிரதேசம் உங்களோட பிரதேசம், பாதிக்கப்பட்ட பிரதேசம் உங்களோட பிரதேசம், உயிரிழப்புகளை சந்திக்க பிரதேசம் உங்களோட பிரதேசம், பல ஆர்ப்பாட்டங்களை நடத்தியது உங்களோட பிரதேசம்.
ம்
அந்த வகையில் நான் நினைக்கிறேன் வந்து உங்களுடைய அந்த வனஜீவராசிகள் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகன் தற்போது இருக்கிறவர் வந்து ரஞ்சித் மாரசிங் என்று நினைக்கிறேன். என்ன அவர் அவர் பணிப்பாளர் நாயகம் அவரை தான் இருக்க வேணும், அப்படி தான் ஞாபகம் இருக்குது. அவர் மிச்ச நல்ல ஒரு கட்டிக்காரன், சயின்டிஃபிக் சர்வீஸை சேர்ந்தவர். அவருக்கு இங்கே எல்லாமே தெரியும். அந்த வகையில் நீங்கள் அவரோட தொடர்புகளை ஏற்படுத்தி அதுக்கு ஒரு நடவடிக்கைகளை செய்வீங்கன்னு சொன்னால், நேரடியாக அவரோட தொடர்புகளை ஏற்படுத்தி சந்தித்து செய்வீங்கன்னு சொன்னால் அவர் நிறைய செய்வார். அவருக்கு பல விடயங்கள் தெரிஞ்சால் அவர் முதல் பணிப்பாளராக கூட அவங்க பணிப்பாளர் டிரெக்ட் ஆப்ரேஷனாக கூட இருந்த ரஞ்சித் மாரசிங்க தான் அவர். அவர் மிச்சம் நல்ல மனுஷன். அவர்கிட்ட சொல்லி நீங்கள் இதை விஷயங்களை சமப்படுத்திக்கணும் என்று நான் கேட்டுக்கொள்வதோடு, எதிர்காலத்தில் இறுதியாக போரதீவுப்பற்று பிரதேச சபையினுடைய சேர்மனாக நீங்கள் வரக்குள்ள இருந்ததுக்கும் வந்ததுக்கு பிறகு எவ்வாறான மாற்றங்கள் இருக்குது?
பல அதிரடியான மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் எங்களுக்கு வருமானத்தை கூட்டுறதுக்காக இன்னும் ஒரு எங்களுக்கு இந்த சோலை வரி இல்லாத காரணத்தாலேயும் இந்த வருமான இழப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில் நான் தவிசாளராக கடந்த ஆறாம் மாதம் இரண்டாம் தேதி பொறுப்பேற்ற பின்னர் முதலாவது நான் ஆளுநர் சந்தித்து சோலை வரி சம்பந்தமாக திட்டம் முன்மேல கொடுத்திருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய இன்றைக்கு கடிதம் வந்திருக்கின்றது எங்களை சீஃப் செக்ரட்டரியிட்டிருந்து ஃபார்வர்ட் பண்ணப்பட்டிருக்கு ஆளுநருக்கு. எதிர்வரும் காலங்களில் சோலை வரி அப்ரூவலும் வருமானு சொன்னால் இன்னும் எங்களுக்கு பெரிய சபைக்கு ஒரு வருமானம் வரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே பல தெருவோர வியாபாரங்கள், சட்டவிரோத வியாபாரங்கள், மற்றது கால்நடைகளினுடைய ஆபத்து, ஆக்சிடென்ட் படுற வீதங்கள் எல்லாம் எங்களிடத்துல கூடுதலாக இருக்குது. அந்த வகையில் அந்த சில சில தீர்மானங்களை மேற்கொண்டு அதில் கட்டுப்படுத்துகிற நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்.
அதாவது நீங்கள் வந்து இப்போ அதாவது மதிமேனன் அதாவது விமலநாதன் மதிமேனன் மேனன் போரதீவுப்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இவர் சாதாரணமான ஆள் இல்லை. இவர் வந்து எமது மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுக்கி உறுப்பினர் சாணக்கியன் அவர்களுடைய செயலாளராக இருந்து பாரிய அளவில் செயற்பட்டார். ஆகவே தான் இந்த கேள்வி நான் கேட்கிறேன். இப்போ தமிழரசு கட்சியினுடைய செயற்பாடுகள் எவ்வாறு அமைந்திருக்கிறது?
எங்களுடைய செயற்பாடு எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையின் கொள்கையின்படி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நான் ஒரு தமிழரசு கட்சியினுடைய அடிமட்ட தொண்டன் என்ற அடிப்படையில் என்னாலேயும் எங்களுடைய கட்சிக்கு பலம் சேர்க்கும் முகமாக பல வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் எங்களுடைய கொள்கையை நாங்கள் அடைவோம் என்றதில் உறுதியாக இருக்கிறோம். எங்கள் தலைமைத்துவம் மூலமாக சேர்ந்து வேலை செய்து அடைகிறதுக்குரிய காத்து கொண்டிருக்கிறோம்.
மதிமேனனை பொறுத்த அளவில் மிகவும் ஒரு கெட்டிக்காரன். அது மாத்திரமில்லை, நான் சுருக்கமாக சொல்கிறேன் என்னென்னு சொன்னால் அமைதிப்புறா. அவருடைய ஒவ்வொரு சிரிப்பும் அவருடைய ஒவ்வொரு கண் பார்வையும் பா கண்ணினுடைய பார்வையும் பல கதைகளை சொல்லும். அவ்வாறு என்ன கதைகளை நீங்கள் போரதீவுப்பற்றில் வைக்க போகிறீங்க?
அபிவிருத்தி திட்டங்களை தான் மேற்கொள்ள வேண்டி இருக்குது. அபிவிருத்தி திட்டங்கள் பல செயற்படுத்த போ காத்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், போரதீவுப்பற்று பிரதேச சபைக்குட்பட்ட பல கிராமங்கள் வறுமை கோட்டுக்குட்பட்ட கிராமங்கள். அந்த வகையில் அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை, மக்களுடைய தேவைகளை அறிந்து செயற்படுறதுக்கு நான் எப்பயும் ரெடியாக இருக்கிறேன்.
நன்றி மதிமேனன் மதிமேனன் அவர்களே. இருள் சேர்ந்த சூழ்ந்த இந்த நிலையில் இந்த நேரத்தில் அதுவும் களுவாஞ்சிக்குடியில் அதுவும் வீதியில் வச்சு இந்த நேர்காணலை தந்தமைக்காக நன்றி நன்றி நன்றி.
நன்றி.